Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
கேள்விகள் எனக்குள்ள இருக்கு. இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் தர Demonte Colony 2 உடைய ப்ரொடியூசர் திரு பாபி பாலச்சந்திரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
Thank you, Toshila. So first of all, first இது வந்து அப்பாலஜி தான். லைக் I மீன், சென்னை டிராஃபிக்கை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு, like we had so many meetings on the other side of the city. Saturday evening இந்த அளவுக்கு கிரேசியாக இருக்கும்னு நினைக்கல. ஸோ நீங்கள் எல்லாம் எவ்வளோ பிஸின்னு எனக்கு தெரியும். So please take my sincere apologies so for being a little late. So நிறைய நிறைய பேருக்கு எல்லாம் கேள்வி இருக்கும், எதுக்கு BTG Universal, why Demonte Colony 2 அப்படின்னு. ஸோ டொஷிலா சொன்ன மாதிரி, லைக் ஸோ என் பேக்ரவுண்ட் என்னன்னா building very large businesses, like Exro is like one of the multi billion dollar global software company. அது வந்து அது பார்த்தீங்கன்னா எப்படி இவ்வளோ பெருசாக க்ரோ ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's really to solve problems, like மக்களுக்கு என்ன நீட், அதாவது நம்ம கிளையண்ட்ஸ்க்கு என்ன நீடோ அதை சால்வ் பண்ணுறது தான். அதை வந்து எப்படி how do you solve it in a global scale, at a scaled level, அதுதான் மெயின் ஃபோக்கஸ். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து people, process and technology. So how do you bring that out அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ மூவி சைடில் வந்து லைக் எங்கள் விஷன் வந்து to build a very very large company, like the big five studios, like I mean ஹாலிவுட்ல இருக்கிற மாதிரி அதோ அந்த அளவுக்கு பெரிய லெவலில், like from a production standpoint, like from media and entertainment standpoint build பண்ணுறதுக்காக பெரிய விஷனோட வந்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து அது சும்மா வந்து லைக் I மீன் சும்மா ஒரு படம் பண்ணுறோம், 10 படம் பண்ணுறோம், அஞ்சு படம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து வர முடியாது. ஸோ அதுக்கு வந்து பெரிய ஒரு we had to come up with a very multi year R&D decision making to kind like figure out எப்படி பண்ண போகிறோம், அதுக்கு என்ன ப்ராசஸ், எப்படி என்ன, how do we drive through that. அந்த பர்டிகுலர் ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து டொஷிலா சொன்ன மாதிரி டு அண்டர்ஸ்டாண்ட் the இந்த ஆடியன்ஸுடைய நீட் என்ன, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸுடைய நீட் என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து we did a lot of research. So அதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஜான்ராஸில் பீப்புளுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து very very important aspect. So when it comes to a horror genre, அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். எப்படி வந்து ஒரு ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஹாரர் இதில் வந்து to the other side of the dark world அதை வந்து எப்படி வந்து நம்ம கொண்டு போயிட்டு அவங்க வந்து இங்கே இருக்கோமா அடுத்த உலகத்துல இருக்கோமா அது வந்து யாருக்கும் தெரியாது எப்படி இருக்கும்னு. அந்த இமேஜினேஷனை வந்து ரியாலிட்டிக்கு எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் most important aspect. So இந்த படம் வந்து ஆரம்பிச்சு முடிக்க சொல்ல வந்து அவங்களுக்கு வந்து லைக் அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். So that is like one of the main things around horror movies. So அப்போ தான் வந்து like when we met Ajay Gnanamuthu and Arulnithi sir and the Demonte Colony 2 team, we started really looking at like எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரிலாம் யோசிச்சு இது பண்ணியிருக்காங்க. அந்த நீங்க ட்ரெய்லரை பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது லைக் இதுக்கு வந்து சும்மா வந்துடாது, ரைட்? ஒரு வெரி ஸ்ட்ராங் ஸ்டோரி லைன் இருக்கணும். Like I mean, so to keep the audience engaged. Second வந்து அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து technology is very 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 important. நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைக் இது the best of the best technology in the world அதை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க.
சந்தோஷமான விஷயம், அவங்க எங்க கூட இருக்கிறது எங்களுக்கு பெருமை அப்படின்றது இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். பிடிஜி யூனிவர்சலின் head of productions doctor Manoj Beno அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சாட்டர்டே ஈவினிங் இவ்வளோ பிஸி டிராஃபிக்கில் நாங்கள் டிலே ஆன மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. எல்லாரும் இவ்வளோ லார்ஜ் நம்பர்ஸில் இங்கே வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு டாக்டர். எதுக்காக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள சிலர் வரோம், நானாக இருக்கட்டும் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஏன் உள்ள வரோம்னா இது வந்து ஒரு நீட் பேஸ்ட் ஒரு இண்டஸ்ட்ரியாகவும் இருக்குது. அதாவது நோய் இருக்கிற வரைக்கும் டாக்டர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற தாகம் சராசரி மனுஷனுக்கு இருக்கிற வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வளரும், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பொழைச்சிக்கும். வளர வளர டைம் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஓடிடியாக இருக்குது, இன்னொருத்தங்களுக்கு மொபைல் ஃபோனாக இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த தேவைங்கிறது இருக்குது. தேட்டருக்கு வர்றவங்க தேட்டருக்கு வராங்க, ஓடிடியில் பார்க்குறவங்க ஓடிடியில் பார்க்குறாங்க, லேப்டாப்பில் பார்க்குறவங்க லேப்டாப்பில் பார்க்குறாங்க. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த நீடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் உழைத்து கொண்டே இருப்போம். பொதுமக்கள் வந்து எங்களை வாழ வைத்து கொண்டே இருப்பாங்க. அந்த எண்ணத்தில் தான் எல்லாரும் இதுக்குள்ளே வந்து வெஞ்சர் பண்ணியிருக்கோம்.
அதே சமயத்துல ஒரு மிரட்டலான வில்லன் அப்படி நம்ம மனசுல பதிஞ்சு போனாதான் அது மீம் டெம்ப்ளேட்ஸ்ல எல்லா நேரமும் வைரலா இருக்கும். இப்ப வரைக்கும் எல்லா டெம்ப்ளேட்லயும் அவர் நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பேட்ட, சார்பட்டா பரம்பரை, மகான் போன்ற திரைப்படங்கள்ல மிக சிறப்பான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சு கலக்கி இருக்கக்கூடிய முத்துக்குமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
பத்திரிகை மற்றும் ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்தில் மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் டிமாண்டி குழு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் ஒரு விஷயத்தை தான் தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு என்னென்னா, பொதுவாக வந்து ஒரு டைரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட் என்ன சொல்லுது, அந்த கண்டென்ட் என்ன, அதுக்கு அந்த கேரக்டர் என்ன பிஹேவ் பண்ணுவான் அப்படி தான் நான் இருப்பேன். இதில் நான் பண்ணும்போது இதில் தயாளன் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அருள்நிதி சார் கூட ட்ராவல் ஆகிற கேரக்டர். அது ஃபஸ்ட்டு நான் பண்ணும்போது எனக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் எனக்கு ஒன்று தோணும் இல்லையா, அதை அப்படியே நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். உடனே வந்து அது அஜய் வந்து இப்படி பண்ண வேணாம், அவர் ஒன்று பண்ணி காமிச்சார். ஸோ என்னென்னா, நான் ப்ளே பண்ணியிருக்கிறது அத்தனையுமே வந்து அஜய் என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அஜய் கூட மிகப்பெரிய ஒரு நடிகன் இருக்கான். ஆனால் அஜய் வந்து நடிக்கணும், ஏன்னா பயங்கரமான ஒரு ஆக்டர் அஜய். ஏன்னா என்ன மட்டும் இல்லை, இந்த டீமில் அத்தனை பேருக்குமே நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா என்னென்ன எமோஷன்ஸு, சின்ன சின்ன டைலாகு எல்லாம் ஒரு அது அந்த மீட்டர் லெவலில் அவர் ஒரு ரைட்டராக வந்து அவர் என்ன எழுதியிருக்கிறாரு அதை வந்து அதை ஆடியன்ஸ் போய் ரீச் ஆகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை வந்து அவரை சிந்தனையிலே அவர் போக்கில் நாங்கள் எல்லாருமே அடாப்ட் ஆகிட்டோம். ஸோ நிஜமாக இந்த படம் வந்து உங்க எல்லாரும் பார்வையாளர்கள் என்டர்டெயின் பண்ணோம். அருண் பாண்டியன் சார் சொன்ன மாதிரி இது வந்து ஹாரர் மட்டும் இருக்காது, இது சென்டிமெண்ட் இருக்கும், அது மாதிரி காமெடியும் இருக்கும் இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அப்புறம் பாலச்சந்திரன் சார், சந்திரன் சார், அவங்க முதல் படம், மனோஜ் சார் எல்லாம் சொல்லும்போது இது முதல் படம் சார். நீங்கள் சினிமாவை நேசித்து உள்ளே வந்திருக்கீங்க. நிஜமாக உங்களை சினிமா உங்களை கைவிடாது. வழக்கமெல்லாம் சொல்கிற டைலாக் ஆத்மார்த்தமாக சொல்கிறோம், சினிமா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் இந்த ஒரு படம் பண்ணி முதல்ல வந்தது நாங்கள் ரொம்ப ப்ளஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா டிமாண்டி குழு சார்பாக இவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் என்ன தெரியல, நடிக்கும் போது ஈஸியாக இருக்குது, இந்த மேடையில் பேசும்போது மட்டும் சின்ன பதட்டம் இருக்குது, என்னன்னே தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சம் அது போயிடுன்னு நினைக்கிறேன்.
ஹரிஸை பற்றி சொல்லணும், மிக பயங்கரமான ஒரு கேமரா ஒர்க்கு. பிரியா பற்றி சொல்லணும். பிரியா கூட நாங்கள் 800 படம் பண்ணியிருக்கோம். பயங்கரமான உங்கள் லுக்கே பயங்கரமாக இருக்கும். மெயினாக வந்து அப்புறம் யார் மேடையில் சாம்சியஸ் சார், அவர் பிரிச்சுட்டார் மியூசிக்கு. மீனாட்சி, அப்புறம் சார் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு முதல் இது. மெயினாக வந்து அருள்நிதி சார் பயங்கரமான ஒரு ஆக்டரு. நான் அருள்நிதி சார் கூட நான் நடிக்கும் போது டிமாண்டி காலனி 1 பார்த்தேன். அதை பார்த்துட்டு என்னம்மா மனுஷன் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது டைரக்ட் பண்ண யாருன்னு கேட்டால் அஜய் ஞானமுத்து. நல்ல ப்ராஜெக்ட், இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறப்ப எனக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சு. எனக்கு வந்து அஜய் சார் கொடுத்தாரு. அதே மாதிரி அருள்நிதி சாருடைய இது வந்து நிஜமாக படம் நீங்கள் அந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவருக்கு கொண்டு போகும். அவர் வைரல் ஃபீவர்னு சொன்னதால் ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வாங்க சார், உங்களை நான் மிஸ் பண்ணுறோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you Ajay sir for having me again. எனக்கு அவ்வளோலாம் பேச வராது. படம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Watch in theatres. Thank you so much.
எல்லா சினிமாட்டோகிராஃபர்ஸும் வந்து பேசாம நம்ம கிட்ட அந்த படம் பார்க்கும்போது பேசுவாங்க. அதே போலதான் பிரஸ் மீட்ல அவங்க பேச மாட்டாங்க, உங்க படம் பேசும் அப்படிங்கிற பாலிசி அவரும் மெயின்டைன் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தோட எடிட்டர் திரு குமரேஷ் அவருக்கு வந்து இந்த டெபியூ ஃபிலிம் அவ்வளோ அழகா இருந்த ட்ரெய்லர் பாக்குறதுக்கு. ஸோ அவர் வந்து ஒரு வார்ம் வெல்கமோட இந்த தருணத்தை நாங்க பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Demonte Colony 1 and 2 ரெண்டுமே எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா டிமாண்டி காலனி 1 தான் நான் ஃபஸ்ட்டாக அசிஸ்டன்ட் எடிட்டராக ஒர்க் பண்ணேன். 2வில் வந்து எடிட்டராக போயிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் அஜய்னா. Thanks. எனக்கும் பேசுறதுக்கு அவ்வளோவா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், டிசப்பாயின்மெண்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். Thanks. வந்த எல்லாத்துக்கும் thanks.
பண்ணி பேசிட்டீங்க சார், thank you. அடுத்ததாக அதாவது நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி தியேட்டர்ல இவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் இவரோட மியூசிக் கேட்கறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் அவ்வளோ பிரியம். இன்னைக்கும் ரேடியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அப்படி டியூன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சேனல்லையும் அவரோட பாட்டு ரொட்டேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். 50+ films more than that நான் கவுண்ட் பண்ணி பார்த்தேன், கவுண்ட் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி 50 படங்களுக்கு மேல இன்னும் பல ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தமிழ், தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளம் அண்ட் இப்போ சொல்லணும்னா ஒரு RDX, அவர் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி, சாம் CS அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த படம் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நான் வந்து டைரக்டர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு அஜய் இப்போ வழக்கமாக ஒன்று சொல்லுவாங்க, ஆக்சுவலி ஒரு இரையை தவற விட்ட அந்த ஒரு மிருகத்துக்கு தான் தெரியும் அடுத்த இரையை வந்து எப்படி அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறதும் அதுக்கான வெறி. எப்பயுமே ஒரு படைப்பு தோத்தரலாம். ஏன்னா படைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைமிங்கில் இப்போ நான் ஒரு மியூசிக் பண்ணுறேன், ஒரு சாங் பண்ணுறேன்னா இன்னைக்கு எனக்கு தோணுது, அது எதுலேயே இருந்து நான் வந்து ஃபீல் பண்ணி இன்னைக்கு தோணுது, ஒருவேளை அது தப்பாயிடலாம். ஆனால் ஒரு படைப்பாளி என்றைக்குமே ஒரு திறமை இருக்கிறவங்க அப்படின்னா அது என்றைக்குமே அவங்க படைப்பாளி தான். அந்த படைப்பு வேணா என்றைக்குமே இதாக இருந்திருக்கலாம். பட் இந்த படைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு ஒரு பேர் பெருசாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ Demonte Colony 1 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம தேட்டரில் பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு எல்லாமே. ஸோ இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த படம் பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் கூட ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம், இன்னொரு சைடில் கஷ்டம்னு சொல்லலாம். அந்த கஷ்டங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து மல்டிபிள் ப்ராஜெக்ட் பண்ணுறேன். எனக்கு எப்படின்னா ஒரு நாள் வந்து ஒரு ஒரு ரெண்டு டைப் ஆஃப் எமோஷனை ஹேண்டில் பண்ணி ஒர்க் பண்ணணுங்கிறது தான் இருக்கும். என்கேஜிங்காக வச்சுக்கணும் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஒன்று தான் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ நம்ம தப்பு பண்ணுறோமோங்கிற மாதிரி ஒரு ஃபீல், ஓட்டம் அப்படியே இருக்கணும். ஸோ இந்த படம் பண்ணும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த படம் மட்டும் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது, வேற படம் பண்ணுறதுக்கு தோண மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன்னா, எப்பயுமே நம்ம ஒரு ஹாரர் மூவி பார்த்துட்டு வெளியில் வரும்போது அந்த அந்த மூட்லேயே இருப்போம். நைட் செகண்ட் ஷோலாம் பார்த்துட்டு வரும்போது நான் சொல்றது இப்போ ஓகே, நான் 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 சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் வரும்போது ரொம்ப பயமா இருக்கும் நமக்கு. அந்த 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 மூட்லேயே இருப்போம் நம்ம, அப்படி ஒரு அந்த ஒரு ஒரு ஹாரர் ஃபீல்லே இருப்போம். ஏதாவது நமக்கு பின்னால் நடந்து வராங்களான்லாம் பார்ப்போம். ஸோ இந்த படம் ஒர்க் பண்ணும்போதும் அது அப்படி தோணுது. இது நான் வந்து மிகைப்படுத்தியோ ஒரு மேடைக்காகவோ சொல்லலை. இந்த படம் பண்ணும்போது இவங்க சொன்ன மாதிரி ஒரு சும்மா ஜாலியாக சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு அமானுஷம் வந்துருச்சு, உண்மையா வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது அது எப்போ அது கூடிக்கிட்டு இருக்குன்னா, இப்போ ஃபர்ஸ்ட்ல கிரீன் மேட்டா இருக்கும் நிறையா. ஸோ அவர் சொல்லுவார், இந்த இடத்துல இது வருங்க, இப்படி வருங்க, இப்படி வருங்க, இதுக்கு நீங்கள் பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மியூசிக் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது அப்டேட்டடாக இன்னும் ரீல் வரும், அதில் வந்து சிஜி இருக்கும். அப்படி வரும்போது நமக்கு வந்து பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் வருது. அதாவது நம்ம நினைச்சதை விட, அவர் சொன்னதை விட அதிகமாக அது ஸ்க்ரீனில் வருது. ஏன்னா அந்த படத்தில் வந்து விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, அது ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. இப்போ பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்துல இருந்து வெளியில வேற படங்கள் ஒர்க் பண்ண முடியலங்கிறது ஒரு எனக்கு ஒரு வருத்தமான ஒரு ஒரு இதுதான். பட் ஆனால் end of the day end product ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ அஜய் கன்ஃபார்மாக இதில் வந்து ஒரு சிக்ஸர் அடிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்கு.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு திரைப்பட விமர்சனமோ அல்லது இதே மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.